அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது சிவபெருமான் நந்தியம் பெருமானின் ஆணவத்தினை அழித்த விதத்தினை ஒரு சிறு கதையின் மூலம் அறிந்து கொள்வோம். நேயர்களே, இந்த காணொளியை முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஆணவம் என்பது ஒரு மனிதன் கடக்க வேண்டிய முதல் கடினமான பாதையாகும். ஆணவம் கொண்டவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு இறைவன் பாடம் புகட்ட தவறுவதில்லை. அது மனிதர்களின்றி தேவர்களாக இருந்தாலும் சரி, சிவனின் உடலில் சரி பாதியை பெற்ற அன்னை பராசக்தியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக பாடம் புகட்டப்பட்டே தீரும். அப்படி ஒரு பாடத்தை நந்தியம்பெருமான் பெற்ற கதையினை இங்கே பார்ப்போம். சிவபார்வதி வசிப்பிடமான கைலாயத்தின் வாயில் காப்பனாக நந்தியம்பெருமான் இருந்தார். நந்தியம்பெருமான் வாயில் காப்பனாக இருந்தாலும் அவர் சிவபெருமானை சுமக்கும் பெரும் பேறு பெற்றவர். சிவபெருமானை பார்ப்பதற்கு முதலில் இவருடைய அனுமதி தேவை. தேவர்கள் முதல் முனிவர்கள் யாராக இருந்தாலும் இவரை கடந்துதான், இவருடைய அனுமதி பெற்றுதான் உள்ளே செல்ல முடியும். சிவபெருமான் தான் இந்த உலகத்தின் அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி ஒரு முறை உலக உயிர்களுக்கு படியளப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்டார். நந்தி அவரை சுமந்து சென்றார். செல்லும் வழியில் நந்திக்கு ஒரு சிந்தனை உருவானது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் சிவபெருமானையே நாம் சுமக்கிறோம் என்றால் நம்முடைய சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். சிவனை சுமைக்கிறோம் என்றால் நாம் அந்த அளவிற்கு வலிமை மிக்கவராக உள்ளோம் என்று நந்தியம் பெருமான் மிகுந்த கர்வம் கொண்டார். சிவனே ஜீவனாக இருக்கிறார் என்பது சிவனடியார்களின் கூற்று. அனைத்து உயிர்களின் ஆன்மாவாக சிவபெருமானே இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கையில் நந்தியம் பெருமான் நினைத்த அந்த ஆணவமான சிந்தனை சிவபெருமானுக்கு தெரியாமல் போய்விடுமா என்ன? நந்திக்கு தகுந்த பாடம் கற்பிக்க நினைத்தார் சிவபெருமான். உலகை வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய சடைமுடியிலிருந்து ஒரே ஒரு முடியை மட்டும் எடுத்து நந்தியின் மீது வைத்துவிட்டு கீழே இறங்கிக் கொண்டார் எம்பெருமான் ஈசன். அதுவரை உலகத்தின் பரம்பொருளான சிவபெருமானையே சுமந்து கொண்டிருந்த நந்திக்கு தன் மேல் இருந்த ஒரே ஒரு முடியை மட்டும் சுமக்க முடியவில்லை. பாரம் தாங்காமல் தள்ளாடினார், தடுமாறினார். ஒரு அடி கூட அவரால் முன்னெடுத்து வைக்க முடியவில்லை. தன்னுடைய இந்த இயலாமை அவரை கலங்கடித்தது. தன் நிலை கண்டு மிகுந்த வேதனைப்பட்டார். இதுவரை அவர் நெஞ்சில் குடிகொண்டிருந்த ஆணவம் எங்கு சென்றதென்றே தெரியவில்லை. அவர் தன் அருகில் நின்று கொண்டிருந்த சிவபெருமானை கலங்கும் கண்களோடு பார்த்தார். அவரது அந்த பார்வை ஏன் எனக்கு இந்த நிலை என்பது போல் இருந்தது. இப்போது சிவபெருமான் கூறினார், நந்தியே, உன்னுடைய மனதில் இருந்த ஆணவத்தை அழிக்கவும் நானே உலக உயிர்களின் ஆன்மாவாகவும் உலக உயிர்களின் இயக்கமாகவும் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் இப்படி செய்தேன் என்று கூறினார்.
நான் உன்மேல் இருக்கும் வரைதான் உன்னால் என்னை சுமக்க முடிந்தது. உன்னில் ஆணவம் குடிவந்ததும் நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன். நான் உன்னை விட்டு விலகியதால் உன்னுடைய இயக்கமும் நின்று போனது என்றார் ஈசன். உண்மையை புரிந்து கொண்ட நந்தியம்பெருமான் எல்லாம் இறைவனின் செயலால் நடப்பவை என்ற எண்ணத்தை தம் மனதில் ஆழ வேரூன்றிக் கொண்டார். சிவனின்றி ஓர் அணுவும் அசையாது, அவன் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம் என்ற கருத்தினை நாம் இச்சிறு கதையின் மூலம் அறிந்து கொண்டோம். மனிதர்களாகிய நம் அனைவருக்குள்ளும் ஆணவம் மேலோங்கியுள்ளது. ஆணவத்தினால் நாம் செய்யும் செயல்கள் யாவும் தவறாகத்தான் முடியும். எனவே நாம் ஆணவத்தினை வேரோடு அழித்து நல்ல அன்புள்ளத்தோடு இறைவனை சரணடைய வேண்டும். நேயர்களே, இந்த காணொளியை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.